Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் இட்லி தோசைக்கு சூப்பராக நல்ல சத்தான கருப்பு உளுந்து சட்னி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு தடவையாவது இந்த சட்னியை செஞ்சுருங்க. கருப்பு உளுந்தில் அதிகப்படியான நார்ச்சத்து இருக்குது. இது நம்மளோட மூட்டுகள் எலும்புகளை வலுப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ வாங்க இப்போ இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சட்னி செய்கிறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து போட்டுக்கலாம். நான் உடச்ச உளுந்து எடுத்திருக்கேன். இதில் நீங்கள் முழு உளுந்து பயன்படுத்துகிறனாலும் பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த உளுந்தை வந்து இந்த எண்ணெயிலேயே நல்லா வந்து மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். அந்த அளவு நம்ம வறுக்கும் போது தான் உங்களுக்கு சட்னி வந்து வளவளன்னு இல்லாமல் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உளுந்து நல்லா வறுப்பட்டதும் இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், காரத்துக்கு ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து வறுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பருப்பு வந்து கரைஞ்சி போயிடக்கூடாது. இப்போ நம்ம இது கூட சின்ன துண்டு அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு புளியை நம்ம எண்ணெயிலேயே நல்லா வறுக்கும்போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட ரெண்டு பல் பூண்டு சேர்த்து இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த வெங்காயத்தை இந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். அந்த பேனில் இருக்க எண்ணெயே போதும், நம்ம எண்ணெய் ஊற்றி வதக்க தேவையில்லை. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கினதும் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த சட்னிக்கு தக்காளி வந்து தேவைப்படாது. இப்போ நம்ம ஆற வச்சுருந்த பொருட்கள் எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். முதல்ல இந்த பருப்பு நம்ம வறுத்தோம் இல்லையா, அதை மட்டும் நம்ம ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி தண்ணி சேர்க்காம நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. முதல்ல இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறமா இப்போ இது கூட நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். எல்லாமே சூடு ஆறுனதுக்கு அப்புறமா தான் சேர்த்து அரைக்கணும். இப்போ வெங்காயத்தை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாகவே நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அந்த ஜார்லேயே தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். இந்த சட்னி ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக வந்து தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. இப்போ இதுக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுப்பில் தாளிப்பு பேன் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கூட அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை ரெண்டாக கிள்ளி சேர்த்துக்கோங்க. கூட ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுட்டு இது நல்லா பொரிஞ்சதும் கடைசியாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ இந்த தாளிப்பு எடுத்து நம்ம சட்னியில் சேர்த்துடலாம்.
அவ்வளோதான், சூப்பராக நல்லா டேஸ்டியாக சத்தான கருப்பு உளுந்து சட்னி வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு தக்காளி கூட தேவையில்லை. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சூர்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.